This video sponsored by BuyMote E-Commerce Private Limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வெற்றி வெற்றிக்கு வழிகாட்டும் முயற்சி. முன்னேறு, ஒருபோதும் நின்றுவிடாதே. தன்னம்பிக்கை, நீ எல்லாமும் முடிக்க வல்லவள் வண்ணே. விரைந்து செய், நேரம் காத்திருக்காது. தடை அல்ல தைரியம், தடைகள் தைரியத்தை உருவாக்கும். நம்பிக்கை, நம்பிக்கை வைத்தால் எல்லாம் சாத்தியம். தூண்டும் வாக்கு, இன்று நீ முயற்சி செய், நாளை நீ கழிக்கலாம். நீ ஒருமுறை தொடங்கினால் அரை வெற்றி உனதே. தூங்காத கனவுதான் வெற்றியின் முதல் படி. தவறும் என்று பயந்தால் வெல்ல முடியாது. அறம் செய்ய விரும்பு, நற்காரியங்களை விரும்பு, வெற்றி வந்தே தீரும். அழிவை அஞ்சாதே, தோல்வி வந்தாலும் நீ தளராதே. போராடுவோன் வெல்வான். எப்போதும் போராடுபவனே நிஜமான வெற்றியாளன். விரும்பும் வரை முடியாதது எதுவும் இல்லை. தன்னம்பிக்கையுடன் தொடங்குவாய், சாதனையுடன் முடிப்பாய். ஒரு நிலையை மாற்ற ஒரு முயற்சி போதும். நேற்று கனவு கண்டவனே இன்று சாதனை செய்கிறான். வாழ்க்கை சோதனைதான், ஆனால் நீ சாமர்த்தியமானவன். வள் முகம் மாறினாலும் மனம் மாறாதே. உன் உழைப்பே உன் அடையாளம். உழைத்தால் உலகம் உன்னையே பாரும். முன்னே செல்லும் பாதை சிரமமானதுதான், ஆனா சிறந்ததும் தான். கனவை கண்டால் போதுமில்லை, அதை செயல்படுத்தவும் வேண்டும். வெற்றிக்கு ஷார்ட்கட்ஸ் இல்ல, ஓன்லி ஹார்ட் ஒர்க். ஒவ்வொரு டுடேவும் ஒரு புதிய தொடக்கம். வெற்றிக்கு பயமில்லாமல் செல்லு. நீ இல்லாமல் இந்த உலகம் இழப்பதற்கு சில விஷயங்கள் உண்டு. முடியும் என்று நம்பு, முடியாததை முடியச் செய். தோல்வி ஒரு வகை கற்றல், அது அந்த மாதிரி எடுத்துக்கொள். வெற்றியாளன் பிறக்கவில்லை, உருவாகிறான். உன் கனவுகள் உன்னை தூண்டட்டும். நாளை சந்தோஷமாக இருக்க இன்று உழை. மறுக்கப்பட்ட வாய்ப்பு மேல் வாய்ப்புக்கு வழி. வெற்றி காத்திருக்கிறது, அதை பிடிக்க வேண்டியது நீ. உன் முயற்சி முடிவற்றது, அதனால் வெற்றி உறுதி. தடைகளை தவிர்க்காதே, அவை உன்னை வடிவமைக்கும். தோல்வி வந்தால் சிந்தி, வெற்றி வந்தால் சீராக இரு. அழகு வெற்றியில் இல்லை, முயற்சியில்தான். உன் வாழ்க்கையின் ஹீரோ நீதான். பயத்தை வெல்லும் நாட்கள்தான் வெற்றிக்கான கதைகள்.